சற்று முன் வெளியான செய்தி, இன்று புயல் எப்போ கரையை கடக்கும், எங்கெங்கெல்லாம் அதிக கனமழை பெய்யும், இது தொடர்பான செய்தி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, கனமழை மற்றும் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான செய்திகளுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குனர் தெரிவித்துள்ளது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நவம்பர் முப்பது பிற்பகல் காரைக்கால் மகாபலிபுரம் இடையில் புயல் கரையை கடக்க கடக்கக்கூடும். இதன் காரணமாக தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு பரவலாக மிதமான மழை மழையும் சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் பெய்யக்கூடும். வங்கக்கடலில் ஃபெஞ்சல் புயல் மணிக்கு பதிமூணு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. அடுத்த அடுத்து வரும் இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருவண்ணாமலை, திருச்சி, கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். இன்று புயல் கரையை கடக்கும்போது மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மாவட்டங்கள், புதுச்சேரியில் மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும். அவ்வப்போது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மீனவர்கள் அடுத்து வரும் ரெண்டு நாட்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை தற்போது வரை ஒரு சதவீதம் அதிகமாக பெய்திருக்கிறது. புயலின் தீவிர மழைப்பொழிவை கணிப்பது கடினம். அவ்வப்போது அறிவிப்புகள் வெளியிடப்படும் என பாலச்சந்திரன் வந்து தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.